வணக்கங்க. நம்ம இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக அரிஞ்சு குக்கரில் போடுறேன். நல்லா அலசிட்டு பொடியாக அரிஞ்சு குக்கரில் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுடலாங்க. இது விசில் வந்தோடனே பயிர் கடையிற சட்டியில் ஊற்றி நல்லா மழை மழைன்னு கடைஞ்சிடலாங்க. இதை கடைஞ்சி எடுத்துட்டோம்னா பிள்ளைங்க ஒரு காய்கறி கூட எடுத்து வெளியே வைக்க முடியாது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் இந்த எண்ணெயிலேயே போட்டுடலாம். அதோடய வாசனம் நல்லாயிருக்கும். அதனால் கருவேப்பிலையும் இதில் போட்டுடலாம். நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற காய்கறியை எடுத்து அந்த வாணலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான கல் உப்பை போட்டுடலாம். அப்புறம் அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்படியே ஒரு வாசம் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஒரு நம்மளுக்கு வெஜிடபிள் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. அதில் இருக்கிற சத்து பூரா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இறக்க போகும்போது இந்த கொத்தமல்லி தழையை போட்டு ஒரு துழவு துழவி இறக்கிடுங்க. இட்லியில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.